இன்னைக்குதான் உங்களுக்கெல்லாம் விஜய் இப்ப பெருசா தெரியுது. சினிமால வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நாங்கெல்லாம் சின்ன பையனா இருந்த காலத்துல இருந்து கேப்டன் அவங்கள பார்த்துருக்காரு. நம்ம வீட்டுக்கு பக்கத்து தான் அவங்க வீடு. அதனால உங்களுக்கு வேணா விஜய் விஜய், எங்களுக்கு எங்க பையன் தான் நான் சொல்லுவேன். இப்ப விஜய் பிரபாகர் சண்முக பாண்டியன் எப்படி அந்த மாதிரி தான் விஜய் என்னை பொறுத்த வரைக்கும். ஏஐல கூட அவர் இப்ப கேப்டனை யூஸ் பண்ணலாம், தாராளமா பண்ணுங்கன்னு. செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்துல கேப்டன் நடிச்சு கொடுத்தாரு. இன்னைக்கு அவர் நல்லா இருக்காரு, வாழ்த்துக்கள். அதுக்காக கேப்டனுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அவர் சொல்றாரா, அவர் கேப்டன் போட்டோ யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்களா அப்படின்னா, எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்கு, எங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்கு, எங்களுக்கென்று எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார்கள். எங்கள் கட்சி இருபது ஆண்டு கட்சி, எதிர்கட்சியான கட்சி. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான். கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. இதுதான் உண்மை. அதனால அவர் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு அன்னைக்கு சொல்றாரு மேடையில, சந்தோஷம். அவர் அண்ணன் சொல்லும் போது நாங்க அவரை தம்பின்னு சொல்றோம், அவ்வளவுதானே கண்டி. அதுக்காக எங்க வாக்குகளை அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, எங்க கழகத்துல இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கேப்டன் வந்து நடிகராக எவ்வளவு உழைத்து இன்னைக்கு கலை கட்சி தலைவராகி மக்களுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து உதவிகளை வழங்கி மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வேட்டியை கட்டி இறங்குற முதல் தலைவர் கேப்டன் அவர்கள்.